ஆகாஷ்வாணி.
பெருமைமிகு பாரதம். சமூக சிந்தனையில் பெண்ணியம் சித்திரம். எழுதியவர் முனைவர் ச. தனபாண்டி.
இந்திய பெண்ணியம் இந்திய பெண்களுக்கான சம உரிமையை உறுதிப்படுத்தவும், அவர்களின் அரசியல், பொருளாதார, சமூக உரிமைகளை பாதுகாத்து அவர்களுக்கு சமமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரவும் பாடுபடுகிறது.
இந்திய பெண்ணியவாதிகள் பாலின சமத்துவத்துக்கு முக்கியத்துவம் தருகிறார்கள். அவர்கள் பெண்களுக்கு ஆணுக்கு இணையான கூலியும் சமமான படிப்பும் ஆரோக்கியமும் கிட்ட வேண்டும் என்று போராடி வருகிறார்கள். அரசியலிலும் பெண்களுக்கு சம உரிமை கிடைக்க வேண்டும் என்பதும் அவர்களது முக்கிய கோரிக்கையாகும்.
வாரிசுரிமை சட்டங்கள், உடன்கட்டை ஏறுதல் போன்ற சமூக கலாச்சார சிக்கல்களுக்கு எதிராக இந்திய பெண்ணியவாதிகள் போராடி வந்திருக்கிறார்கள்.
இந்திய பெண்ணிய வரலாற்றை மூன்று கட்டங்களாக பிரிக்கின்றனர். முதல் கட்டம் என்று குறிப்பிடுவது மேற்கத்திய ஆண்கள் 19ஆம் நூற்றாண்டின் மத்தியில் ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவில் குடியேறிய போது சமூக தீங்கான சதிக்கு எதிராக குரல் கொடுத்ததுதான் இந்திய பெண்ணியத்தின் முதல் கட்டம் என்கின்றனர்.
இரண்டாம் கட்டம் 1915 இந்தியா சுதந்திரம் அடைந்தது வரை உள்ள காலகட்டமாக குறிக்கப்படுகிறது. காந்திஜி வெள்ளையனை வெளியேறு இயக்கத்தில் பெண் இயக்கங்களை ஒன்றிணை ஈடுபடச் செய்தார். அப்போதுதான் சுதந்திரமான அமைப்புகள் பெண்களுக்காக புதிதாக தோன்ற ஆரம்பித்தன.
மூன்றாம் கட்டம் என்பது இந்திய சுதந்திரத்துக்குப் பிறகு பெண்களை வேலையிலும் அரசியலிலும் சுதந்திரமாக செயல்படச் செய்யவும் அவர்களை நியாயமாக நடத்துவதிலும் பெண்ணியம் கவனம் செலுத்தியது. அவர்களது திருமணத்திற்குப் பிறகும் அவர்களை கண்ணியமாக நடத்தவும் இந்திய பெண்ணிய அமைப்புகள் போராடி வந்தன.
இந்தியாவில் பெண்ணிய இயக்கங்கள் வளர்ச்சி கண்ட போதிலும் இன்னும் இந்திய பெண்கள் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொண்டுதான் இருக்கின்றனர். இந்திய பெண்கள் ஆண்களுக்கு இணையாக சொத்துரிமை பெறுவதிலும் பல சிக்கல்கள் இருக்கத்தான் செய்கின்றன.
இந்திய குடும்பங்களில் பெண்கள் ஆண்களுக்கு இணையான கல்வி பெறுவதிலும் சிக்கல்கள் இருக்கத்தான் செய்கின்றன. இந்திய குடும்பங்களில் பல்வேறு வகையான பாகுபாடுகளை இன்றளவும் சந்தித்துக் கொண்டுதான் உள்ளனர்.
இந்தியாவில் கடந்த 20 ஆண்டுகளில் பெண் சிசு கலைப்பு மிகச் சிக்கலான சமூக பிரச்சனையாக கருதப்படுகிறது. இந்த அநீதிக்கு எதிராக போராடுவதை இந்திய பெண்ணியம் முக்கியமானதாக கருதுகிறது.
19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் மேலை நாடுகளில் படித்த இந்தியர்கள் இந்தியாவில் சமத்துவத்தை அறிமுகப்படுத்தினார்கள். இருந்தாலும் இந்தியா சுதந்திரம் பெறும் வரை சமத்துவத்திற்கு இந்தியாவில் முக்கியம் கிட்டவில்லை.
இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகுதான் இந்திய அரசியலமைப்பு எல்லோருக்கும் சமத்துவத்தை அளித்தது.
இந்திய அரசியல் அமைப்பு மக்களுக்கு மதத்தாலோ பாலினத்தாலோ வேறுபாடு காணாத சுதந்திரத்தை வழங்குகிறது. அது ஒவ்வொருவரின் மத சுதந்திரத்துக்கும் உத்தரவாதம் அளிக்கிறது. அத்துடன் இந்தியாவின் ஐந்தாண்டு திட்டங்கள் பெண்களுக்கு கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு போன்றவற்றை அளிப்பதில் முக்கிய பங்கு வகித்துள்ளது. இந்திய ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் பெண்களை முன்னேற்றத்தின் பங்குதாரர்கள் என்று கூட அறிவித்தது.
பெண்ணியம் என்பது எல்லோருக்கும் சமமான பெண்ணுரிமை, பெண் முன்னேற்றம், பெண்ணிய கருத்தியல்கள், பெண்ணிய கருப்பொருள்கள் ஆகியவற்றை உள்ளடக்கியதாகும்.
உலகளாவிய பெண்ணியம் நாட்டையும் பண்பாட்டையும் காலத்தையும் சார்ந்து தன் காரணிகளிலும் இலக்கிலும் உள்நோக்கிலும் வேறுபாட்டாலும் பெண்ணுரிமை சார்ந்த அனைத்து இயக்கங்களுமே பெண்ணிய இயக்கங்களாகவே கருதப்படும் என மேற்கத்திய பெண் வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். சில வரலாற்று ஆசிரியர்கள் நவீன கால பெண் இயக்கங்களை மட்டும் இப்பெயருக்குள் அடக்குகின்றனர்.
நவீன கால பெண்ணிய வரலாறு முந்தைய வளர்ச்சியையும் நோக்கங்களையும் சார்ந்து மூன்று காலகட்டங்களாக பகுப்பாய்வு செய்கிறது.
முதல் அலை பெண்ணியம் இது 19, 20ஆம் நூற்றாண்டில் சமூக சமமின்மையை எதிர்த்து குறிப்பாக பெண்கள் வாக்குரிமை பெற வேண்டும் என்பதற்காக போராடிய காலம் முதல் அலையாகும்.
இரண்டாம் அலை பெண்ணியம் என்பது 1960கள் முதல் 1980கள் வரை உள்ள காலகட்டத்தை குறிக்கும். இது பாலின வேறுபாடு, சமூகத்தில் பெண் ஏற்றத்தாழ்வு போன்ற பன்னாட்டு சமமின்மைகளை எடுத்துக்கொண்டு அதற்காக போராடிய காலமாகும்.
மூன்றாம் அலை பெண்ணியம் என்பது 1990கள் முதல் 2000 வரை உள்ள காலகட்டத்தை குறிக்கும். இது பெண்ணிய சிந்தனையில் அதன் தோல்விக்கான காரணங்களை ஆராய்ந்து அதன் அடிப்படையில் அதற்கான செயல்பாட்டை குறிக்கிறது. இது பெண்ணிய செயல்பாட்டின் பல்வேறு பாங்குகளை எடுத்துரைப்பதாக உள்ளது.
பெண்ணிய வரலாற்றில் இப்பெண்ணிய பகுப்பு பெண்ணிய வரலாற்றை புறக்கணித்து அதனை மறைத்தும் சில புகழ்பெற்ற பெண்ணியவாதிகளை மட்டுமே கருத்தில் கொண்டும், மேலும் இப்பகுப்பு இனவாத குடியேற்ற மனப்பான்மை கொண்டதாகவும் இருக்கிறது. இதனால் இப்பெண்ணியத்தை அதன் தன்மை அடிப்படையில் பலவாறு பிரிக்கலாயினர்.
முதல்நிலை பெண்ணியம் என்பது பெண்ணிய இயக்கத்துக்கு முன்பாக பெண்களின் சமமின்மைக்கு போராடிய பெண்கள் முதல்நிலை பெண்ணியவாதிகள் என அடையாளப்படுத்தப்படுகின்றனர்.
இது பெண்ணியத்தில் மார்க்சிய கோட்பாட்டை இணைத்து விரிவாக்கப்படுகிறது. மார்க்சிய பெண்ணியம் முதலாளித்துவத்தாலும் தனி சொத்துரிமையாலும் மகளிர் சுரண்டப்படுவதை தடுக்கிறது. மார்க்சிய பெண்ணியத்தின்படி மகளிர் விடுதலை என்பது முதலாளித்துவத்தை அழித்தொழிக்காமல் பெற இயலாது. மார்க்சிய கோட்பாட்டை வீட்டு உழைப்புக்கும் பாலியல் சார்ந்தவை பற்றி விரிவாக்கம் செய்வதற்கும் ஒப்பீடு செய்து பயன்படுத்தப்படுகிறது.
மார்க்சிய கோட்பாட்டு பின்னணியை பற்றி அறிந்து கொள்ளலாம். இக்கோட்பாடு ஒடுக்குமுறை சமுதாய பெண்கள் பற்றி பேசுகிறது. இந்த பெண் ஒடுக்குமுறை ஒடுக்குமுறை சமுதாயத்தோடு தோன்றியதா? தாய்வழி சமுதாயம், குடும்பம் பெண்கள் வழி அமைந்ததையும் ஆண்கள் வழி அமையவில்லை எனவும் விளக்குகிறது.
ஒடுக்குமுறை சமூக அமைப்பில் தற்சார்பு தொழிலாளர்களையும் அவர்கள் தம் குடும்ப பெண்களையும் சமூகத்தின் விளிம்பு நிலைக்கு கொண்டு சென்றனர்.
பெண்ணியம் என்பது பெண்களின் உரிமைகள் மற்றும் சமத்துவத்திற்காக வாதிடும் ஒரு சமூக மற்றும் அரசியல் இயக்கமாகும். பெண்ணியத்தின் அடிப்படை நோக்கம் பாலின சமத்துவமின்மை இவற்றை அகற்றுவதே இதன் அடிப்படை நோக்கமாகும்.
பெண்ணிய இயக்கம் 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலும் 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியிலும் அதன் வேர்களை கொண்டுள்ளது. அக்காலகட்டத்தில் பெண்கள் சமூகத்திலும் அரசியலிலும் தம் பங்கேற்பை கோரத் தொடங்கினர்.
பெண்ணியத்தின் முதல் அலையானது பெண்களுக்கு வாக்குரிமையோடு சட்டப்பூர்வ சமத்துவத்தையும் பாதுகாப்பையும் கோரத் தொடங்கியதாகும். 1960-70களில் தோன்றிய இரண்டாவது அலை இனப்பெருக்க உரிமைகள், பணியிட பாகுபாடு, குடும்ப வன்முறை போன்ற பிரச்சினைகளில் கவனம் செலுத்தியது.
1990களில் தொடங்கிய மூன்றாவது அலை இனம், வர்க்கம், பாலியல் போன்ற அடையாளத்தின் பிற அம்சங்களுடன் பாலினத்தின் குறுக்குவெட்டுத் தன்மையை வலியுறுத்துகிறது.
பாலின சமத்துவம் என்பது பெண்ணியவாதிகள் வாழ்வின் அனைத்து அம்சங்களிலும் ஆண்களைப் போலவே பெண்களும் சம வாய்ப்புகளையும் அனைத்து உரிமைகளையும் பெற வேண்டும் என்பதே இதன் நோக்கமாகும்.
பாதுகாப்பான சட்டப்பூர்வமான குடும்ப கட்டுப்பாடு ஆகியவற்றுக்கான உரிமை மற்றும் பெண்கள் தங்கள் சொந்த உடலை கட்டுப்படுத்துவதற்கான உரிமை இனப்பெருக்க உரிமையாகும்.
பெண்ணியவாதிகள் குடும்ப வன்முறை, பெண்களை கடத்தல் ஆகியவற்றிற்கு எதிரான பெண்கள் வன்முறை அனைத்தும் இந்த வன்முறையில் அடங்கும்.
தலைமை பதவிகளில் பெண்கள் இல்லாமை ஆகியவற்றை களைவதாகும். மொத்தத்தில் பெண்ணியம் என்பது பாலின வேறுபாடின்றி அனைவரும் கண்ணியத்துடனும் மரியாதையுடனும் சமத்துவத்துடனும் வாழக்கூடிய சமூகத்தை உருவாக்குவதுமாகும். இது சமூக நீதி மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துவதற்கான ஒரு முக்கிய இயக்கமாக உள்ளது.
மேலும் பெண்ணியம் உலகெங்கிலும் உள்ள பெண்களின் உரிமைகள் மற்றும் வாய்ப்புகளை முன்னேற்றுவதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் கண்டுள்ளது.
பெண்ணுரிமைக்காக அந்த காலத்திலேயே பாடிய கவிஞர் பாரதியார் ஆவார். பாரதி பெண் விடுதலையை மூச்சாக கொண்டவர். எழுத்து ஆயுதத்தால் பெண்ணுரிமையை வரைந்தவர். பெண் கல்வியும் பெண் பொருளாதார சுதந்திரமே பெண் விடுதலைக்கான ஊற்று என முழங்கியவர்.
பெண் அடிமைத்தனத்தில் ஊறிக் கிடந்த சமூகத்தின் மாணிக்கக்கல் பாரதி. பாரதியின் வரிகள்: பாதகம் செய்பவரைக் கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா.
இவ்வரிகள் ஒரு பெண் தற்காப்பு ஆயுதத்தை வைத்துக் கொள்வதற்கு இணையானவை. பாரதி கனல் கக்கும் பாடல்கள் மூலம் பெண்களுக்கு உத்வேகம் அளித்தார். பெண்ணடிமை இருந்த அந்த காலத்தில் பாரதி பெண்ணடிமைக்கு எதிராக பாடுகிறார். அவர், விசாலாட்சி விசாலாட்சி, நான் 2 நிமிடங்களுக்கு மேல் உயிருடன் இருக்க மாட்டேன். என் பிராணன் போகும் முன்னர் உன்னிடம் சில வார்த்தைகளை சொல்லிவிட்டு போகிறேன். அதை உன் பிராணன் உள்ளவரை மறந்துவிட்டு போகாதே.
முதலாவது, நீ விவாகம் செய்து கொள். விதவை விவாகம் செய்யத்தக்கது. ஆண்களும் பெண்களும் ஒருங்கே யமனுக்கு கீழ்ப்பட்டிருக்கிறார்கள். ஆதலால் ஆண்களுக்கு பெண்கள் அடிமைகளாய் பெண்கள் அஞ்சி ஜீவன் உள்ளவரை வருந்தி வருந்தி மடிய வேண்டியதில்லை. ஆதலால் நீ தைரியத்துடன் சென்னை பட்டணத்துக்கு போய் அங்கு கைம்பெண் விவாகத்துக்கு உதவி செய்யும் சபையாரை கண்டுபிடித்து அவர்கள் மூலமாக நல்ல மாப்பிள்ளையை தேடி வாழ்க்கைப்படு. இதில் எவ்வளவு அழகாக பாரதி மறுமணத்தை ஆதரிக்கிறார்.
வானகமே இளவெயிலே மரச்செறிவே.
வானகமே இளவையிலே மரச்செறிவே, நீங்கள் எல்லாம் காணலி நீரோ, வெறும் காட்சி பிழைதானோ? வானகமே இளவையிலே மரச்செறிவே, நீங்கள் எல்லாம் காணலி நீரோ, வெறும் காட்சி பிழைதானோ? போனதெல்லாம் கனவினை போல் புதைந்தழிந்தே போனதனால் நானும் ஓர் கனவோ, இந்த ஞாலமும் பொய்தானோ?
பெண்களுக்கான பொருளாதார சுதந்திரம்தான் பெண்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும். இதனால் பெண்கள் யாரையும் சார்ந்து வாழ்வதற்கான சூழல் ஏற்படாது. இதையே பாரதி தன் கதைகளின் வழியே பேசியும் இருக்கிறார். அவர் பெண்களுக்கு பெண்களின் தந்தை வழி சொத்தில் சமபங்கும் உயர்கல்வி பயிலும் உரிமையும் கொடுக்க வேண்டும் என விடாப்பிடியாக வலியுறுத்தியுள்ளார்.
பாரதி விருப்பமில்லா விவாகமும் குழந்தை திருமணமும் கூடாது என்று மட்டும் சொல்லவில்லை. அவர் விவாகமே செய்யாமல் சுயமாக தொழில் செய்து கௌரவமாக வாழவும் பெண்களுக்கு உரிமை தர வேண்டும் என்று உரிமை கோரியுள்ளார்.
பாரதி சமூகத்தில் பெண் சக்திக்குத்தான் முதன்மை தர வேண்டும் என்பதை அவர்,
பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன், மண்ணுக்குள்ளேயே சில மூடர் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார். கண்கள் இரண்டினில் ஒன்றை குத்தி காட்சி கொடுத்திடலாமோ? பெண்கள் அறிவை வளர்த்தால் வையம் பேதமையற்றிடும் காணீர்.
பாரதி பெண் கல்வி வையகம் பேதமை அற்றிடும் காணீர் என்று கூறியபோதும் இன்றளவும் கிராமத்தில் பெண் கல்விக்கு முக்கியத்துவம் பெரிய அளவில் கொடுக்கப்படவில்லை.
பெண்ணியம் என்பது பெண்களை தாழ்வுபடுத்தும் சமூக, அரசியல், பொருளாதார நடைமுறைகள், கட்டமைப்புகள் மற்றும் சமத்துவமின்மையை எதிர்க்கும் கவனப்படுத்தும் சமூக, கலாச்சார, அரசியல் இயக்கங்கள், செயற்பாடுகள், கோட்பாடுகள் ஆகியவற்றின் தொகுப்புகளாகும்.
இது ஆண் பெண் சமத்துவத்தில் கவனம் செலுத்தும் கோட்பாடாகவும் வரையறுக்கப்படுகிறது. பெண்ணியத்தை வரையறுப்பதும் கூட சிக்கலான ஒன்றாகவும் கருதப்படுகிறது. பாரதி சமூகத்தில் காணப்படும் பெண் அடிமையை பற்றி கடுமையாக சாடியுள்ளார். அவர் தனது பெண்மை கவிதையில்,
பெண்மை வெல்கவென்று கூத்திடுவோமடா, தன்மை இன்பம் நற்புண்ணியம் சேர்ந்தன தாயிற் பெயரும் சதியென்ற நாமமும் அன்பு வாழ்க என்றமைவதில்லாடுவோம், ஆசை காதலை கைகொட்டி வாழ்த்துவோம், துன்பம் தீர்வது பெண்மையினாலடா, சூரப்பிள்ளைகள் தாயென்று போற்றுவோம், வலிமை சேர்ப்பது தாய்முலை பாலடா, மானம் சேர்க்கும் மனைவியின் வார்த்தைகள் கலியழிப்பது பெண்கள் அறமடா, கைகள் கோர்த்து களி தீர்த்து நின்றாடுவோம்.
கனகா ஆசிரியை, தலைவாசலிருந்து பேசுகின்றேன். பெண்கள் நாட்டின் கண்கள், வீட்டின் கண்கள் என்று போற்றப்படுகிறார்கள். வீட்டில் பெண்களை மதித்தவர்களின் வீடும் பெண்களை மதித்த நாடும் முன்னேறும் என்பது நமக்கு தெரிந்ததே. ஏனெனில் நாட்டின் கண்கள் என்று சொல்லப்படுகிறது என்றால் உடலில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் எப்போதெல்லாம் வலி ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் கண்ணீர் விட்டு மற்ற உறுப்புகளின் வலியை தெரிந்து கொள்வதுதான் கண்களின் அமைப்பு. அதனால்தான் காது, தொண்டை, மூக்கு என்று சொல்லாமல் கண் என்று சொல்கிறார்கள். மற்றவர்களுடைய வலியை தெரிந்து அனுபவித்து அதை போற்றுபவர்தான் பெண்கள். அதனால்தான் பெண்களை நாட்டின் கண்கள் என்று சொல்லுகிறார்கள். சமூகத்தின் மேலாண்மை அப்படின்னு சொல்லும்போது பெண்கள் தான் ஒவ்வொரு படியிலும் ஆணித்தரமாக அசைவில்லாமல் சமூகத்தை நடத்தி செல்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். ஏனெனில் ஒவ்வொரு வெற்றி பெற்ற ஆணுக்கும் பின்னும் ஒரு பெண்மணி இருக்கின்றாள் என்பது எல்லோருக்கும் தெரிந்ததே. இதில் இக்காலகட்டத்தில் கல்வி என்று எடுத்துக்கொண்டால் கல்வியில் ஆயிரம் ஆயிரம் பெண்களும், மருத்துவம் என்று எடுத்துக்கொண்டால் முத்துலட்சுமி ரெட்டி போன்ற ஆயிரக்கணக்கான பெண்மணிகள் மருத்துவத்துறையில் ரொம்ப அட்வான்ஸா இருக்கிறார்கள். இன்றைய நிலையில் லட்சக்கணக்கான IPSகளும் வீர மங்கைகளும், விளையாட்டு என்று எடுத்துக்கொண்டால் லட்சக்கணக்கான பெண்கள் ஆணுக்கு நிகராக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் சமூக மேம்பாட்டில் முக்கியமாக பெண்ணினம் மிக முக்கிய பங்காற்றுகிறது என்பது சந்தேகமில்லை. ஒரு சயின்டிஸ்ட் சொல்லுகிறார், பெண்களுக்கும் ஆண்களுக்கும் மூளை என்பது சம அளவே இருந்த போதிலும் பெண்களுக்கு நிதானமாக பொறுமையாக செயல்பட அவர்களுக்கு 2 ஹார்மோன் அதிகமாக வேலை செய்கிறது என்று கண்டறிந்துள்ளார். அது இந்த செரோட்டின் என்பது பெண்களுக்கு நிதானத்தை ஏற்படுத்துகின்றது. நிதானமாகவும் ஆழமாக சிந்திக்கக்கூடியதாகவும் செயல்படக்கூடுவதை சிந்திக்கக்கூடியதாகவும் இருக்கும். ஆண்களை விட பெண்கள் ஆழமாக சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள் என்று எண்ணுகின்றேன். இந்த மகளிர் தினம் என்றால் என்ன அப்படிங்கிறத ஒரு வார்த்தையில் சொல்ல வேண்டும். அமெரிக்காவில் 1910 பஞ்சாலையில் ஏற்பட்ட போராட்டத்தின் போது நூற்றுக்கணக்கான பெண்கள் மடிந்து 16 மணி நேர வேலையை குறைத்து 8 மணி நேரத்திற்கு வெற்றி பெற்ற நாளே மார்ச் 8. அதுவே மகளிர் தினமாக கருதப்படுகிறது. அந்த மகளிர் தினத்தில் இன்று மகளிரை பற்றி பேசுவதற்கு நாம் பெருமைப்பட வேண்டும். காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்று சொற்காத்து சொர்விலால் பெண் என்ற குரலுக்கு ஏற்ப, அதாவது தன்னையும் காத்து தன்னை கொண்டவனையும் காத்து தன் சமூகத்தையும் காத்து சொற்காத்து, அதாவது கணவன் சமுதாயத்தின் மேலாண்மையை காப்பாற்றி இறையாண்மையை காப்பாற்றுபவள் பெண் என்பவளே என்பது சமுதாயத்துக்கு தெரிந்ததே. ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு அம்மாவும் உங்களுக்கு சமுதாயத்தில் பங்கெடுத்தவளே. ஒரு வீட்டில் ஒரு தாயானவள் தன்மையாகவோ நிதானமாக செயல்படுவதன் மூலமாக தான் அந்த குடும்பமே இயங்கி வருகிறது. அதாவது பெண்கள் சாதனையாளர்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனெனில் வெற்றி என்பது ஒன்றை இழந்து ஒன்றை பெறுவதுதான் வெற்றி. எப்படி பிறந்த வீட்டினுடைய சுகத்தை இழந்து புகுந்த வீட்டினுடைய பெருமையை காக்கின்றாளோ அவள்தான் பெண்ணினம்.
நீரோடை போலவே என் பெண்மை, நீயாட வந்ததே என் மென்மை. நீரோடை போலவே என் பெண்மை, நீயாட வந்ததே என் மென்மை.
விழிகளில் ஒரு மயக்கம் பரவுதே. வார்த்தைகள் தேவையா? என் வானிலே ஒரே வெண்ணிலா.
வேளாண்மை சமூகத்தில் செல்வ வளம் பெருகி குடும்பத்திற்கு வெளியே ஆண்கள் மரபுரிமை பேணி தந்தை வழி சமூகம் உருவாவதற்கு ஒருதார மணமுறை வற்புறுத்தப்பட்டு பெண்கள் குடும்ப பணிக்கு ஒதுக்கப்பட்டனர்.
ஆண்கள் பெண்களை கற்பெனும் பெயரால் இருத்திவிட்டு ஆண்கள் தாம் மட்டும் பரத்தமையில் ஈடுபட்டனர். ஒரு பணி செய்வதில் ஆண்களும் பெண்களும் வேறுபட்டு நின்றனர். ஒரு தார மணமுறையில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் விளைந்த முதல் முரண்பாடு வர்க்க ஒடுக்க முறையேயாகும். பெண் பாலினத்தை அடக்கி ஆள்வது மார்க்சிய கோட்பாடாகும். சமூகத்தில் பெண் சமமின்மை தொடர்வது பெண்களின் அடக்குமுறையை குறிக்கிறது.
என் பேர் சுதா பிரியா. பெண்ணுரிமைக்காக அந்த காலத்திலேயே அடித்து ஆடிய கவிஞர் பாரதியார் பாரதி பெண் விடுதலையை மூச்சாக கொண்டவர். எழுத்து உலகத்தால் பெண்ணுரிமையை வரைந்தவன், ஆணாதிக்க சமுதாயத்தை எழுத்தாணியால் அறைந்தவன். பெண் கல்வியும் பெண் பொருளாதார சுதந்திரமே பெண் விடுதலைக்கான ஊற்றென முழங்கியவர். பெண் அடிமைத்தனம் கிடந்த சமுதாயத்தின் மாணிக்கக்கல் பாரதி. பாரதியின் வரிகள் பாதகம் செய்தவரை கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்திடு பாப்பா, அவள் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா என்று சொல்லுவார். சமூக மேம்பாட்டில் பெண்ணியம். பெண்ணியம் பெண்களின் சிறப்பு இடவசதிக்கு வாதிக்கிறது. பெண்களுக்கான சமமான சிவில், அரசியல், பொருளாதாரம் மற்றும் சமூக உரிமைகளை வரையறுத்தல், நிறுவுதல், பாதுகாத்தல் போன்ற இடத்திலெல்லாம் பெண்கள் பற்றி பேசப்படுகின்றன. பெண்களை சமூக, அரசியல், பொருளாதார நடைமுறைகளும் கட்டமைப்புகளும் சமத்துவ பெண்ணத்திலிருந்து வேறுபட்டது. சமூக பெண் மதிப்புக்கான அடிப்படையாக கொண்டது. தனித்துவ பெண் பண்புகளுக்கு முக்கியத்துவம் தரக்கூடியது. இன்று பெண்ணியம் பெண்கள் நலனுக்காக போராடும் இச்சமூகம் இயக்கங்களாகவும், இந்த இயக்கங்கள் ஆண்களுக்கு நிகரான உரிமைகளை பெண்கள் இச்சமூகத்தில் அடிப்படை.
பெண்கள் படிக்க வேண்டிய செந்தழல் தெறிக்கும் வரிகள் இவை.
விலகி வீட்டிலோர் பொந்தில் வளர்வதை வீரப்பெண்கள் விரைவில் ஒழிப்பராம். நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யார்க்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரம்புவதில்லையாம்.
இக்கவிதையில் பாரதி நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை பெண்களுக்கு வேண்டும் என்கிறார். பாரதி தன் புதுமை பெண் என்ற கவிதையில் பெண் விடுதலை பற்றி பேசும்போது அவர்
விடுதலைக்கு மகளிர் எல்லோரும் வேட்கை கொண்டனம் வெல்லுவோம் என்ற சேர்ந்து நாம் பிரதிக்கினை செய்வோம். உடையவள் சக்தி ஆண் பெண் இரண்டும் ஒரு நிகர் செய்துரிமை சமைத்தாள் இடையிலே பட்ட கீழ்நிலை கண்டீர், இதற்கு நாம் ஒரு பட்டிருப்போமோ
என்று கர்ஜிக்கிறார். பாரதி பெண் விடுதலையைப் பற்றி கூறும்போது,
ஏட்டையம் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணியிருந்தவர் கும்மியடி தமிழ்நாடு முழுவதும் குலுங்கிட கைக்குட்டி கும்மியடி.
ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்றெண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார்.
மேலும் பாரதி பெண்களின் சமூக நிலையை பற்றி சித்தரிக்கும் போது
கற்பு நிலை என்று சொல்ல வந்தார் இரு கட்சிக்கும் அஃது பொதுவில் வைப்போம். வற்புறுத்தி பெண்ணை கட்டிக் கொடுக்கும் வழக்கத்தை தள்ளி மிதித்திடுவோம் சமூக மேம்பாட்டில் பெண்ணியம் என்பது பெண்களின் உரிமைகள், சமத்துவத்தை உறுதி செய்வதற்கான இயக்கமாகும்.
என்று கூறுகிறார்.
பெண்ணியம் பெண்கள் மற்றும் ஆண்கள் சமூக பொருளாதார அரசியல் சமத்துவத்தை உறுதி செய்வதற்கான கோட்பாடுகளை பெண்ணியம் கொண்டிருக்கிறது.
சமூக மேம்பாட்டில் பெண்ணியம் பெண்களின் சிறப்பு இடவசதிக்கு வாதிடுகிறது. பெண்களுக்கு சமமான சிவில், அரசியல், பொருளாதார, சமூக உரிமைகளை வரையறுத்தல், நிறுவுதல், பாதுகாத்தல் ஆகிய பணிகளை செய்கிறது.
பெண்களை பாதிக்கும் சமூக பிரச்சினைகளில் அக்கறை செலுத்துகிறது.
சமூக பெண்ணியம் பெண்களுக்கான சம உரிமைகள், சிறப்பு இடவசதி ஆகியவற்றுக்கு வாதிடும் ஒரு பெண்ணிய இயக்கமாகும். சமூக பெண்ணியம் பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை பெற்ற பிறகு அது தொழிலாளர் பெண்ணியவாதிகளின் வடிவில் தொடர்ந்தது. இவர்கள் பெண்களின் பாதுகாப்பு வாதச் சட்டம் மற்றும் அவர்களின் சிறப்பு சலுகைகளுக்காக வாதிட்டனர்.
சமூக பெண்ணியம் என்ற சொல்லை உருவாக்கியவர் வில்லியம் ஏ. ஓ. நெல் ஆவார். இச்சொல் நகராட்சி குடிமை சீர்திருத்தம், குடியேற்ற வீடுகள், பெண் தொழிலாளர் நிலைமை ஆகியவற்றை மேம்படுத்துவதில் ஈடுபட்டுள்ள பெண்களையும் உள்ளடக்கியதாகும்.
சமூக பெண்ணிய அமைப்புகள் தனித்துவ பெண் பண்புகளுக்கு முக்கியத்துவம் தரக்கூடியது.
சமூக பெண்ணியம் சில சமயங்களில் தாய்வழி பெண்ணியத்துடன் தொடர்புடையது. ஆரம்பத்தில் பெண்ணியம் சமூகத்தில் உயர்நிலையில் இருந்தவர்களின் பெண்ணியமாக இருந்தது. அது பின் சோசலிச இயக்கத்திற்குள் ஓர் உழைக்கும் பெண்கள் இயக்கமாக வளர்ந்தது.
டுராண்ட் என்பார் சமூக பெண்ணியத்தை சமூக பிரச்சினைகள் குறித்த சிக்கல்களின் வெளிப்பாடு என்று கூறுகிறார். இவர் உழைக்கும் பெண்கள் பெண்ணிய புரட்சியை உருவாக்குவார்கள் என்று எண்ணினார்.
தாய்வழி பெண்ணியம் பெண்களை தாய்மார்களாகவும் பராமரிப்புக்காரர்களாகவும் சமூகத்திலும் அரசியலிலும் தனித்துவமான பங்கை ஏற்படுத்தியிருந்தனர். பெண்ணியவாதிகளுக்கு தாய்வழி பெண்ணியம் என்பது பெண்கள் சம உரிமை என்ற இலக்கை அடைவதற்கான உத்தி என்று நினைத்தனர்.
சமூக பெண்ணியவாதிகள் பெண்களின் உரிமைகளை விட சமூக சீர்திருத்தலில் அதிக அக்கறை கொண்டிருந்தனர். அவர்கள் பெண்கள் சமூக சீர்திருத்தத்தில் அதிக பொது பங்கை பெண்களாக இருப்பதால் வகிக்க முடியும் என்று நினைத்தனர்.
பெண்ணியம் சமத்துவமின்மையின் மூலங்கள், சமத்துவத்தை அடைவதற்கான வழிமுறைகள், பால் மற்றும் பால்நிலை அடையாளங்களை விமர்சிப்பது போன்றவற்றில் உள்ளடங்குவது ஆகும்.
தற்கால பெண்ணியவாதிகள் பெண்ணியத்தை இன, சமூக, கலாச்சார, சமய எல்லைகளை கடந்த இயக்கமாக கருதுகின்றனர். இந்த பெண்ணியமானது வன்புணர்ச்சி கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று இவர்கள் வாதிடுகின்றனர்.
பெண்ணியத்தின் தளம் விரிந்து பரந்தது. அது உடல் உள ரீதியில் அடக்கப்பட்ட பெண்ணின் சமூக பொருளாதார நிலையை அறிந்து கொள்ள பயன்படும்.
பெண்ணிய கருத்தாக்கங்களை பண்பாட்டு கட்டமைப்பு, தாய் வழிச் சமூகம், தந்தை வழிச் சமூகம், பாலியல் பணி வேறுபாடு, பெண் அதிகாரம், பெண் விடுதலை என பாகுபடுத்தலாம். ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதி என்றிருந்ததை பெண்ணியம் இருவருக்கும் ஒரே நீதி என்று வலியுறுத்துகிறது. பெண்களுக்கு சுதந்திரம், சம உரிமை, விதவை மறுமணம், உடன்கட்டை எதிர்ப்பு, பெண் கல்வி ஆகியவற்றில் பெண்ணியம் விழிப்புணர்வை ஏற்படுத்தியது.
என் பேர் ஜெயலட்சுமி. இந்திய பெண்ணியம் என்பது இந்திய பெண்களுக்கான சம உரிமையை உறுதிப்படுத்துறதாகும். அவங்களோட பொருளாதார சமூக உரிமைகளை பாதுகாத்து அவர்களுக்கு சமமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர்றதுக்கு பாடுபடணும். ஆணுக்கு இணையான கூலியும் சமமான படிப்பும் ஆரோக்கியமும் கிடைக்க வேண்டும். அரசியலிலும் பெண்களுக்கு சம உரிமையை கிடைக்க வேண்டும் என்பதும், இந்தியாவில் பெண்ணிய இயக்கங்கள் வளர்ச்சி கண்ட போதிலும் இந்திய பெண்கள் ஆண்களுக்கு இணையான கல்வி பெறுவதிலும், இவை தவிர இந்திய பெண்கள் பல்வேறு வகையான சமூக ஏற்றத்தாழ்வுகளையும், இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகுதான் இந்திய அரசியலமைப்பு எல்லோருக்கும் சமத்துவத்தை அளித்தது.
இடைவரும் பலவித தடைகளை தகர்த்திங்கு வாழ்ந்து காட்ட வேண்டும். இலக்கிய பெண்மைக்கு இலக்கணம் நீ என யாரும் போற்ற வேண்டும். மாதர் தம்மை கேலி பேசும் மூடர் வாயை மூடுவோம். மானம் காக்கும் மாந்தர் யாருக்கும் மாலை வாங்கி போடுவோம். மாதர் தம்மை கேலி பேசும் மூடர் வாயை மூடுவோம். மானம் காக்கும் மாந்தர் யாருக்கும் மாலை வாங்கி போடுவோம். வீடு காக்கும் பெண்ணை வாழ்த்தி நாடும் ஏடும் பேச வேண்டும்.
பெண்ணியமானது தமிழ் சூழலில் இலக்கியம், அரசியல் என இரு தளங்களில் பரவலாக செயல்பட்டு வருகிறது. மேற்கத்திய நாடுகளில் பெண்ணிய இயக்கங்கள் காரணமாக பெண்களுக்கு ஓட்டுரிமை, தேர்தலில் போட்டியிடும் அனுமதி, குழந்தை பெற்றுக் கொள்வதில் தன்னுரிமை, சொத்துரிமை, ஊதியத்தில் பாலியல் பாகுபாடின்றி சமமான ஊதியம் போன்றவை கிடைத்தன.
இந்திய சூழலில் ஓட்டுரிமையும் தேர்தலில் போட்டியிடும் உரிமையும் பெண்களுக்கு கிடைக்கப்பட்டன. இந்திய சட்டத்தில் சொத்துரிமை பெண்களுக்கு பெயரளவில் உள்ளன.
தமிழ் சூழலில் பெண்ணியத்தை தீவிர பெண்ணியம், பிந்தைய நிலை பெண்ணியம் என்று பலவாறு வகைப்படுத்துகின்றனர்.
பெண்ணிய திறனாய்வு பெண்ணிய கோட்பாடுகளின் அடிப்படையில் அமையப்பெறும் திறனாய்வாகும். பெண்களுடைய உரிமைகள் பற்றி உணர்வும் பெண் விடுதலை உணர்வும் மேலோங்கி நிற்கிறது. இதன் வழியாக பெண்ணிய திறனாய்வு உருவாகிறது.
பெண்ணியம் என்பது பெண்கள் மற்றும் ஆண்களின் சமூக, பொருளாதார, அரசியல் சமத்துவத்தில் நம்பிக்கை வைப்பதாகும். பெண்ணியத்தின் அர்த்தம் தனிமைப்படுத்தப்பட்ட மற்றும் தனிப்பட்ட பெண் துணிச்சல், சுயகல்வி ஆகியவற்றை உள்ளடக்கியதாகும். பெரும்பாலான ஆரம்பகால பெண்ணியவாதிகள் அடிமைத்தனத்தை எதிர்ப்பவர்களாக இருந்தனர்.
உதயகுமார், சமூக ஆர்வலர். பெண்களின் பங்களிப்பு சமூக மேம்பாட்டில் மிக முக்கியமான காரணியாக உள்ளது. அதில் பெண்களுடைய கல்வி மிக அத்தியாவசியமானதாக உள்ளது. பெண்களுடைய உயர்கல்வி நிலையால் பல நாடுகளில் அவர்கள் மிகவும் சிறந்த பணியாளர்களாக வளர்ந்து வருகின்றனர். அதனால் பெரிதளவில் ஈட்டப்படுகிறது. வேலை வாய்ப்பில் பெண்களுடைய பங்களிப்பு குறிப்பிட்டு சொல்லுகின்ற அளவிற்கு வளர்ந்து வருகிறது. இப்படி வளர்ந்து வருகின்ற சூழலில் சமூக பொருளாதார மேம்பாடு மிக சிறப்பாக வளர்ச்சி அடைகிறது. இதனால் கிராமப்புற பெண்களும் கூட இன்றைக்கு பெரிய பெரிய ஆலைகளிலும் நிறுவனங்களிலும் பணி அமர்ந்து தங்களுடைய குடும்ப பொருளாதாரத்தை உருவாகி இருக்கிறது. குடும்ப சொத்துக்களில் பெண்களுக்கு சம உரிமை என்கின்ற சட்டம் வந்த பிறகு பெண்கள் தன்னம்பிக்கையோடும் பொருளாதார சமநிலையோடும் வாழ்கின்றனர். இந்த சமூக மேம்பாட்டிற்காக பயன்படுத்திக் கொள்வதற்காக நடுவண் அரசும் மாநில அரசுகளும் பல்வேறு திட்டங்களையும் வாய்ப்புகளையும் வழங்கி அவர்களுக்கு உதவியாக நிற்கின்றன.
ஒரு வழிப்பாதை என் பயணம், மனதினில் ஏனோ பல சலனம். ஒரு வழிப்பாதை என் பயணம், மனதினில் ஏனோ பல சலனம். கேட்டால் தருவேன் என்றவன் நீயே, கேட்டேன் ஒன்று தந்தாயா. ஆறுதல் தேடி அலையுது நெஞ்சம், அழுதிட கண்ணில் நீருக்கு பஞ்சம். நானோர் கன்னி காதலி.
பெண்ணியம் இனம், நிறம் இவற்றை கடந்து நிற்கிறது. பெண்ணியக் கோட்பாடுகளின் அடிப்படையாக விளங்குபவை
பெண்களின் பாலின போக்குகளை அடையாளம் காணுதல், பெண்ணிய கருத்துக்களை விவாதம் செய்தல், பெண் உரிமைகள் குறித்த விவாதங்களை மேற்கொள்ளுதல், ஆண் பெண் உறவின் சமத்துவமின்மையை எடுத்துரைக்கிறது. பெண்ணியம் ஆண்களுக்கு சமமான சமூக அரசியல் உரிமைகளை பெண்களுக்கு வழங்குதலாகும். பெண்ணியவாதிகள் தங்கள் செய்திகளை பரப்புவதற்கு பல்வேறு வகையான ஊடகங்களை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த ஊடகங்கள் செய்தித்தாள், வானொலி, தொலைக்காட்சி, சமூக ஊடகங்கள், வலைதளம் ஆகியவற்றை உள்ளடக்கியதாக இருக்கிறது.
பெண்ணியம் நீண்ட காலமாக எதிர்மறையான கண்ணோட்டத்தில் சித்தரிக்கப்பட்டு வருகிறது.
இன்று பெண்ணியம் பெண்கள் நலன்களுக்காக போராடும் சமூக இயக்கங்களாகும். இந்த இயக்கங்கள் ஆண்களுக்கு நிகரான உரிமைகளை பெண்கள் இச்சமூகத்தில் பெற போராடி வருகின்றன.
பெருமைமிகு பாரதம் நிகழ்ச்சியில் இதுவரை சமூக சிந்தனையில் பெண்ணியம் சித்திரம் கேட்டீர்கள். எழுதியவர் முனைவர் ச. தனபாண்டி. குரல் வண்ணம் விஜய் எம். சித்ராதேவி. தொகுப்பு ஆர். முருகன். அமைப்பு எஸ். முருகேசன், சுப்புலட்சுமி ஆதிகேசவன்.